இன்றைய நாள் 6 டிசம்பர் 2025. அதிகாலை தெய்வீக ஜெபம் இயேசுவின் திருப்பாதத்தில். அதிகாலையின் முதல் ஒளியை பிரித்தெடுத்து என் இதயத்தின் இருள் அறைகளில் நீர் ஊற்றும் திவ்ய தூய வெளிச்சமாக ஆண்டவரே, இன்று என் உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் நீர் இருக்கிறீர். என் பாதங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் உமது கருணையின் வசந்தம் பொங்கட்டும். என் எண்ணங்களில் குழப்பம் எழுந்தால் உமது நற்சத்துவம் அதை மாற்றும் அமைதியாக ஆண்டவரே என்னுள் தங்கட்டும். இன்று தொடங்கும் நாளை உமது திருவருளின் முத்திரையால் ஆசீர்வதியுங்கள். இயேசுவே, இன்று என் ஆவி சோர்ந்து போகாமல், உடல் தளர்ந்து நிற்காமல், மனம் குழம்பி தடுமாறாமல் நீர் என்னை பிதற்றாத நிம்மதியால் ஆன்மீகமாக உயர்த்தும் சாந்தியான கணமாக இந்த நேரத்தை மாற்றுங்கள். என் உள்ளத்தின் ஆழத்தில் பதியும் ஒவ்வொரு ஜெபமும் உம்மிடமே உயரட்டும். என் வாக்குகளில் சுத்தம், என் வழிகளில் நேர்மையும் உமது கிருபையை சாட்சியமாக காட்டட்டும். அருளாளனே, காற்றில் வீசும் ஒவ்வொரு மென்மையான தென்றலும் உமது அன்பின் ஓர் அறிகுறியாக என் மனதைத் தொடட்டும். இன்று சந்திக்கும் மனிதர்களில் உமது முகம் தெரியும்படி நான் அவர்களுக்கு பரிவாகவும் மன்னிப்பாகவும் நேசமாகவும் மாறட்டும். என் உள்ளத்தின் ஒவ்வொரு மறைவிலும் உமது புனித ஆவி வசிக்கச் செய்யும் வல்லமை இன்று என்னை வழிநடத்தட்டும். காலையின் பொற்கதிர்களில் நீர் வைத்திருக்கும் மறைவான திருவெளிச்சத்தால் என் வாழ்க்கையில் மறைந்துள்ள பயங்களையும் கவலைகளையும் நீக்கி என் உள்ளம் பரிபூரண அமைதியில் நிரம்பட்டும். என் வாழ்க்கை ஒரு சோதனையாக இருந்தாலும் அதை சாட்சியாக மாற்றும் திறன் உம்மிடமே இருக்கிறது என்பதை நம்பி இந்த நாள் முழுவதும் உமது வாக்கிற்கு கீழ்ப்படிவேன். ஆண்டவரே, என்னை உமக்கு உகந்த பாத்திரமாக ஆக்குங்கள். கர்த்தரே, நான் அறியாமல் செய்த பிழைகளின் மாசை துடைத்துவிடும் தெய்வீக சுத்திகரணமான உமது இரத்தம் இன்று என்னை மூடட்டும். என் மனதை உமது சித்தத்தால் புதுப்பித்து, என் எண்ணங்களை உமது ஞானத்தால் செம்மைப்படுத்தி, என் செயல்களை உமது ஆசீர்வாதத்தால் வளர்த்திடுவீர். எந்த செயலிலும் நீர் முன்னே நடந்து நான் பின்னே வரும் கருணையால் என் வாழ்க்கை இன்று செழிக்கட்டும். இயேசுவே, என் வாழ்க்கையை ஒரு புதிய அத்தியாயத்துக்கு அழைக்கும் உம் அழைப்பை நான் கேட்கும் காதுகளாகியும் அதை ஏற்றுக்கொள்ளும் இதயமாகவும் இந்த காலை என்னை மாற்றுங்கள். என் வழிகளில் எந்த இருளின் நிழலும் இருக்காமல் உமது சத்தியத்தின் ஒளி என் பாதையை முழுவதும் நிரப்பட்டும். என் செயல்களில் நீர் மகிமைப்படவே என் மனம் சாயாத நம்பிக்கையால் வளரட்டும். தந்தையே, இன்று என் தினசரி சுமைகளில் நெஞ்சழுத்தம் வராமல், என் பொறுப்புகளில் பதற்றம் ஏறாமல், என் எண்ணங்களில் குழப்பம் வராமல் நீர் நிற்கும் தூணாக என் அருகில் இருங்கள். எந்த கோபமும் எந்த வருத்தமும் எந்த மனச்சோர்வும் என் உள்ளத்தை ஆளாமல் உமது அன்பின் வெப்பத்தில் நான் உறுதியாக நிலைத்திருக்கட்டும். என் குடும்பம், எனது தொழில், எனது பயணங்கள் அனைத்தையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன்.
கர்த்தரே, இன்று எனது முயற்சிகளில் வெற்றி தரும் வல்லமை நீரே. நான் விதைக்கும் ஒவ்வொரு நற்காரியத்துக்கும் பயிராக அருளிகளைப் பொழியும் கருணை தெய்வம் நீரே. என் முயற்சிகள் வீணாகாது என்பதை நம்பி எதிர்பாராத இடங்களிலிருந்து வரும் ஆசீர்வாதங்களைக் காணும் ஆனந்தத்தை இன்று எனக்கு அளிக்குமாறு ஜெபிக்கிறேன். நாதனே, என் உள்ளத்தின் ஆழத்தில் நீர் விதைக்கும் தெய்வீக நம்பிக்கை இருளின் உணர்வுகளை சிதைத்து என் வாழ்க்கையை சிறப்பாக்கட்டும். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உமக்கு உகந்ததாகவும், நான் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உமது சித்தத்துக்கு ஏற்பவையாகவும் நீர் மாற்றட்டும். என் வாழ்வில் நீர் இருக்கிறீர் என்ற உணர்வு இன்று ஒவ்வொரு நொடியையும் பரிசுத்தமாக ஆகட்டும். இயேசுவே, இந்த புதிய நாளை அர்ப்பணிப்புடன் உமது திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். என் சுவாசம் வரைக்கும் நீர் என்னை காத்து நடத்தும் அன்பு நிறைந்த மேய்ப்பனாக இருங்கள். உமது கிருபை எனது கவசமாகவும், உமது அன்பு எனது பலமாகவும், உமது இரத்தம் எனது பாதுகாப்பாகவும் அன்று முழுவதும் என் மீது நிலைத்திருக்கட்டும். இந்த நாள் உமது திருவுளத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட வெற்றி நாள் ஆகட்டும். ஆமென்.